சத்தியத்துக்கு மூணு வார்த்தை உண்டு: உண்மை, மெய்மை, வாய்மை. சத்தியம்னு ஒண்ண உடலாலே கடைபிடிப்பது உண்மை, நம்முடைய உயிராலே கடைபிடிப்பது மெய்மை, வார்த்தையாலே கடைபிடிப்பது வாய்மை, நம்முடைய ஆளுமை தன்மையாலே கடைபிடிப்பது ஆண்மை. சத்தியம் உங்க எல் உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா பாகத்துக்குள்ளும் கரைந்து ஒரு யுனிக்கான இன்டெகிரிட்டி உருவாக ஆரம்பிச்சிரும். பெரிய பலமாக மாறிவிடும், உயிர் பலம். இந்த உயிர் பலம் பெற்று பரமசிவ பரம்பொருள் மகாசதாசிவ தியானத்திலே ஆகமத்திலே தனக்குத்தானே ஒரு செல்ஃபி எடுத்து நமக்கு கொடுக்கிறாரு. பரமசிவ பரம்பொருள் நமக்கெல்லாம் அனுப்பின செல்ஃபி தான் ஆகமத்துல சொல்லி இருக்கிற அவர் அவரை பற்றி சொல்லுகிற தியான ஸ்லோகம். அதுல சொல்லும் பொழுது சொல்றாரு ரொம்ப அழகா, என்றும் பதினாறாக இருக்கின்றேன்னு சொல்றாரு. தியானியுங்கள், நீங்களும் என்றும் பதினாறாக மலர்வீர்கள். முப்பது கிலோ எடை குறைஞ்சிருக்கேன், வேற எதுவுமே இல்லை, இந்த காயகல்ப யோகம் தான் பெருமான் அளித்தருளிய திருக்கைலாயத்திலிருந்து அளித்த மிகப்பெரிய நன்கொடை. முப்பது கிலோ எடை குறைஞ்சிருக்கு, இருபது மணி நேரம் ஹாப்பியா ஒர்க் பண்றேன், கம்ப்ளீட்டா ஹீல் ஆயிடுச்சு உடம்பு, சுத்தமா ஆரோக்கியம் ஆயிடுச்சு. ஒரு நல்ல விஷயம், பரமசிவ பரம்பொருள் காப்பாற்றி விட்டது. பரமசிவ பரம்பொருளின் பேரருளாலே காலபைரவனும் மகாகாளியும் நம்மை காத்து விட்டார்கள், சாக விடவில்லை. அது மட்டுமல்லாது சாகா கலையும் அளித்தார்கள். அதனால் நான் சாக மாட்டேன்.